அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய எந்த ஒரு வீடியோவும் அதுக்கு தகுந்த ப்ராப்பரான டாக்குமெண்ட்டோட தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கடந்த வாரம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோம். ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கினுடைய ஹியரிங் வந்து நவம்பர் 3ஆம் தேதி ரீச் ஆகுது சுப்ரீம் கோர்ட்டில் அப்படின்னு. அந்த ரீச் ஆன பிறகு அந்த இதை பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணவே இல்லை. நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து என்ன சார் ஆச்சு, ரீச் ஆச்சா இல்லை ஏதாவது ஆர்கியூமெண்ட் பண்ணாங்களா, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டே இருந்தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த நவம்பர் 3 அன்னைக்கு ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக நடந்த அந்த ஆர்கியூமெண்ட்டை நமக்கு ஒரு வீடியோவாக நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணக்கூடிய தம்பி நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 மினிட்ஸ் இந்த வீடியோ ஓடுது. அந்த 20 மினிட்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸை பற்றி உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த நடந்த வாதங்களில் ரோடு இன்ஸ்பெக்டர் ஐடிஐ சம்மந்தமாக உள்ள அந்த லாயர்ஸ், அப்புறம் வந்து இந்த வழக்கு தொடுத்தாங்க இல்லைங்களா அவங்க சம்மந்தமான லாயர்ஸ், அப்புறம் ஜட்ஜ், இந்த 3 பேருடைய அந்த இவங்களுடைய ஆர்கியூமெண்ட்டு, அதுக்கு அவங்க கிட்ட கேள்வி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்கியூமெண்ட்டாக தான் நடந்துச்சு. நான் கூட கேஸ் உள்ளே ரீச் ஆக நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ரீச் ஆகி இவ்வளோ பெரிய ஆர்கியூமெண்ட் போயிருக்கு. அப்போ அந்த ஆர்கியூமெண்ட் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து ஒரு முடியக்கூடிய தருவாய்க்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. ஆனால் அது முடியுமா முடியாதுன்னு நமக்கு தெரியாது. நம்முடைய பொறுத்தளவுக்கு இந்த ஆர்கியூமெண்ட் வந்து ஒரு முடியக்கூடிய தருவாயில் போயிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஆர்கியூமெண்ட் நல்லா டீப்பாக நடந்து போய்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிட்டாங்க. என்னைக்கு அப்படின்னா நவம்பர் 12 அன்னைக்கு ஒத்தி வச்சிட்டாங்க. ஸோ நவம்பர் 12 வந்து இந்த வழக்கு வந்து திரும்ப ரீச் ஆகி இதே மாதிரி ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேஸ் வந்து முடியறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அங்கே என்ன பேசினாங்க அப்படிங்கும்போது மீண்டும் மீண்டும் அவங்க சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம அப்லோட் பண்ண பல ஜிஓ இருக்கு இல்லைங்களா, அதைத்தான் பேசினாங்க. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்கு தொடுக்கப்பட்ட ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் civil டிராஃப்ட்ஸ் முடிக்காத அந்த இருப்பாங்க இல்லைங்களா, டிப்ளமோ பிஇ, அவங்களுடைய சார்பாக பேசின அவங்க வக்கீல் சொல்கிறாங்க, லாயர் சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா இந்த ரோடு இன்ஸ்பெக்டருக்கு must passes ITI civil draughtsmanship இதுதான் வந்து ஒரிஜினல் ரூலு. ஆனால் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இது அந்த ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட ஒரு அமெண்ட்மெண்ட்டில் தெளிவாக போட்டிருக்கு. என்ன போட்டிருக்குன்னு நம்ம அதெல்லாம் காமிச்சிருக்கோம். திரும்ப நம்ம காமிச்சு பேசின டைம் ஆயிரும். அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அதாவது இன்ஜினியரிங் அதாவது தமிழ்நாட்டில் 500க்கு மேற்பட்ட இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் பிஇ முடிச்சுட்டு அதிகமான பேர் வெளியே வராங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி ஹைவேஸ் இந்த மாதிரி மெனி டெக்னாலஜி சம்மந்தமாக தெரிஞ்சு வராங்க. ரோடு இன்ஸ்பெக்டர்லையும் இந்த டெக்னாலஜி புதிய புதிய டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணுறாங்க. அதனால இந்த மாதிரி ஹைலி குவாலிஃபைடான இந்த civil இன்ஜினியரிங் பிஇ டிப்ளமோ முடித்தவங்களையும் இதில் வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி அவர் ஆர்கியூமெண்ட் வைக்கிறார். அவருடைய அந்த அமெண்ட்மெண்ட் மூலமாக இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு ஆர்கியூமெண்ட்டை வந்து அவர் வைக்கிறாரு. அது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வெளியான அந்த அமெண்ட்மெண்ட்டில் அப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே மாற்றி வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இதெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ண அந்த உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீதிபதி ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஒரிஜினல் ரூல் என்ன அதை சொல்லுங்க அப்படிங்கும்போது, ஒரிஜினல் ரூல் என்ன அப்படின்னா must possess ITI civil draftsmanship. அதானே. அதுக்கு பிறகு தான் அமெண்ட்மெண்ட்லாம் நான் பார்க்கணும். அதாவது ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடிச்சிருக்கணும். ப்ரிஃபரன்ஸ் வந்து given to diploma civil. ITI civil draftsmanship முடிச்ச டிப்ளமோ கொடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஐடிஐ மஸ்ட்டுன்ட்டாங்க. அப்போ ஐடிஐ முடித்தவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்கு பிறகு தான் டிப்ளமோ. டிப்ளமோவில் ஐடிஐ முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டாங்க. டிப்ளமோ அதாவது டிப்ளமோவில் ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடித்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்கன்னு தான் போட்டிருக்கே தவிர ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடிக்காத டிப்ளமோவுக்கு தாங்கன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒரிஜினல் என்ன ரூல் இருக்கோ நம்ம அதை தான் பார்க்கணும். அமெண்ட்மெண்ட்டு இப்போ அமெண்ட்மெண்ட்டுங்கிறது நம்ம வந்து ஒரிஜினல் ரூலுக்கு அப்புறம் தான் நம்ம அதை கன்சிடர் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க சொல்கிறாங்க இந்த இதையை பற்றி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கிறாரு. இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வேலைக்காக 27,895 பேர் டிப்ளமோ மற்றும் பிஇ சேர்ந்தவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்க அவ்வளோ பேர் ஃபீஸ் கட்டியிருக்காங்க. அவ்வளோ பேர் எக்ஸாமுக்காக படித்து எக்ஸாம் பண்ணியிருக்காங்க. 1859 பேர் தான் ஐடிஐ முடித்தவங்க இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. மொத்த போஸ்ட்டே 894 தான். அந்த போஸ்ட்டு கூட ஃபில்லப் ஆகாமல் சில பல போஸ்ட் இன்னும் வந்து வேக்கண்ட்டாகவே இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. அப்போ இது வந்து எப்படி வந்து ஒரு இதாகும்? இந்த சூழ்நிலையில் ரிட் பெட்டிஷன் அந்த தீர்ப்பு மூலமாக ரிசல்ட்டை வந்து வெளியிட்டாங்க. ஐடிஐ மட்டும் ரிசல்ட்டை வெளியிட்டு டிப்ளமோ பிஇ வந்து அவங்க வந்து கன்சிடர் பண்ணலை அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்கிறாரு. அப்போ வந்து நீதிமன்றம் சொல்கிறாரு, ஒரு எக்ஸாம்னா அப்ளை பண்ணவங்க லேக்ஸ் ஆஃப் நம்பர்ஸ் மேலே அப்ளை பண்ணுவாங்க, ஃபீஸ் கட்டுவாங்க, ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நம்ம ரூல் என்ன இருக்கோ நம்ம அதானே பேச முடியும். ரூலில் என்ன இருக்குது அப்படின்னா, ரூலில் வந்து மஸ்ட் பாஸ் ஐடி டிப்ளமோ தான் இருக்குது. அதாவது ஐடிஐ ப்ளஸ் டிப்ளமோ அப்படின்னு தான் இருக்குது. அப்படிங்கும்போது ரூலில் உள்ளதான் நான் ஃபாலோ பண்ணணும். அந்த வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டாங்க இல்லைங்களா, அந்த அறிவிப்பு அவர் சொல்றாரு, தெளிவாக சொல்றாரு. வெளியான வேலை வாய்ப்புக்கான அறிவிப்புல என்ன இருக்கு அப்படின்னா, மஸ்ட் பாஸ் ஐடி டிப்ளமோ தான் இருக்கு. நீங்க சொன்ன இந்த அமெண்ட்மெண்ட் வந்து அதில் வந்து not include ஆகலை. He is not text of the notification. இது வந்து அந்த அறிவிப்புல போட்டிருக்கா? டிப்ளமோ பிஇ முடிச்சு அப்ளை பண்ணலாம், அப்போ அப்ளை பண்ணலாம்னு அந்த அறிவிப்புல போட்டிருக்கா? அந்த அறிவிப்புல என்ன போட்டிருக்கு? மஸ்ட் பாஸ் ஐடிஐசியில் அதான் போட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது ஐடிஐ முடிக்காத டிப்ளமோ பிஇ எப்படி அப்ளை பண்ணலாங்கன்னு கேட்குறீங்க அப்படின்னு தான் அவங்க வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார். அமெண்ட்மெண்ட் வெளியிட்டது கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அந்த அமெண்ட்மெண்ட் சொல்லக்கூடிய கருத்துகள் இருந்தாலும், அந்த அமெண்ட்மெண்ட் படி இந்த அறிவிப்பு வெளியிடலை இல்லை, அந்த அமெண்ட்மெண்ட் படி இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க வந்து ரிப்ளை பண்ணலை. அப்புறம் சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் சம்பந்தமா சென்னை உயர்நீதிமன்றமும் மதுரை உயர்நீதிமன்றமும் சொன்ன தீர்ப்பின் அடிப்படையில் வந்து ஐடிஐ வந்து ரிசல்ட்டை வெளியிட்டாங்க. அவங்க கவுன்சிலிங் முடிஞ்சு போஸ்ட் தேர்வு பண்ணி அவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க. இந்த இப்படி இருக்க சூழ்நிலையில இந்த மாதிரி இந்த ஃபில்லப் பண்ண போஸ்ட் போக மீதமுள்ள போஸ்ட்டை ஃபில்லப் பண்ண சொல்றாரு அவரு. அதுக்கு என்ன பண்ணாங்க நீதிபதி, அது முடியாதுன்ட்டாங்க. அது முடியாது, ரூல்ஸை படி தான் நம்ம வந்து போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ண முடியும். ரூல்ஸ் படி நம்ம ரூல்ஸ் இல்லாமல் நம்ம போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ண முடியாது அப்படின்னு நம்மளுடைய உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லிட்டாங்க தெளிவாக. ஸோ ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடிக்காதவங்களுக்கு இந்த போஸ்டிங் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு தான் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து அந்த லாஸ்ட்ல பேசின ஆர்கியூமெண்ட்ல நான் தெரிஞ்சது. அப்புறம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு வழக்கை ஒத்தி வச்சிட்டாங்க. அதாவது அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, அவங்க நேத்தான் இந்த பாயிண்ட் ஒன்று தெரியுது, ஒரிஜினல் ரூல். ஒரிஜினல் ரூல் என்ன இருக்கு அப்படின்னா, must pass ITI civil draftsmanship தான் ஒரிஜினல் ரூல்ல இருக்கு. அந்த ஒரிஜினல் ரூல்ல உள்ள அந்த கருத்து வந்து அவங்க வந்து அதை அந்த ஒரிஜினல் ரூலுக்கு பிறகுதான் அவங்க மற்ற அமல்மெண்ட்டையோ இல்லை மற்றதையோ பார்க்குறாங்க. இல்லை அப்படின்னா அந்த அமல்மெண்ட்ல சொன்னவாறு டிப்ளமோ பிஇ அவங்களும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு இருக்கா அறிவிப்புல அப்படின்னு கேட்குறாரு நீதிபதி. அப்ப இந்த அமல்மெண்ட்டை வச்சு நீங்க பேசுறீங்களே, இந்த அமல்மெண்ட் வந்து இந்த நோட்டிபிகேஷன்ல ஒரு பார்ட்டா இருக்கா?
இல்லை இல்லை. He is not text of the இந்த அறிவிப்பில் இந்த அமல்மெண்ட்டை கொடுத்துருக்காங்களா? டிப்ளமோ அப்ளை பண்ணலாம், பிஇ அப்ளை பண்ணலாம். அதாவது ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன் முடிக்காத டிப்ளமோ பிஇ அப்ளை பண்ணலாம் அப்படி இருக்கா அந்த அறிவிப்பில்? இல்லை இல்லை. அப்போ எப்படி நீங்கள் வந்து இதை கேட்குறீங்க அப்படின்னு தான் அவர் கேட்குறாரு. ஒரு அமல்மெண்ட்டை கொண்டு வந்து கேட்குறாங்க. இந்த அமல்மெண்ட் போட்டது டிபார்ட்மெண்ட். அப்போ சொல்கிறாங்க அமல்மெண்ட் போட்டது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தானே, கவர்மெண்ட் தான். ஆனால் ஒரிஜினல் ரூல் மெயின் ரூல் என்ன சொல்லுது? ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடிச்சிருந்தா தான் அவங்களுக்கு இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட் வழங்கணும்னு இருக்கு. அப்போ அதுக்கப்புறம் ப்ரிஃபரன்ஸ் தான் டிப்ளமோ civil கொடுங்கங்குது. அப்படிங்கும்போது ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன் முடிக்காத டிப்ளமோவுக்கோ பிஇக்கோ இதை கொடுங்கன்னு சொல்ல முடியாது. அப்ளை பண்ணிட்டாங்க, எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க, எக்ஸாமுக்கு பணம் கட்டிட்டாங்கங்கிற ஒரு காரணத்துக்காக எப்படி கொடுக்க முடியும்? ரூல்ல இல்லாம எப்படி நீங்க வந்து இது பண்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த அமல்மெண்ட் படி அந்த அந்த இதுபடி வந்து அவங்க அவங்க பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கு நமக்கு வந்து ஒரு சரியான விளக்கத்தை வந்து அவங்க தரலை. நான் அடுத்த அடுத்த வாரங்களில் நான் தாரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். அப்புறம் ஐடி சம்மந்தமாக பேசினாங்க. அப்புறம் எல்லாம் பேசி கலந்து முடிச்சுட்டு லாஸ்ட் என்ன பண்ணிட்டாங்க, ஃபைனலாக அப்படியே அது அடுத்த வழக்கு ஒத்தி வச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இது நமக்கு இப்படியே நமக்கு எங்கே வரையும் போகும் நமக்கு தெரியாது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரியாலிட்டி படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய அந்த அமல்மெண்ட்டில் வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணணும்னா must possess ITI certificate in civil draftsmanship from a government institute தான் போட்டிருக்காங்க. அதை மஸ்ட்டுன்னு போட்டுட்டு அப்புறம் எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு வந்து அவங்க கேட்குறாங்க. அதுக்கு ஒரு ப்ராப்பரான நம்மக்கிட்ட ஒரு ஆன்சர் இல்லை. அப்போ அந்த ஆன்சரில் அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, அந்த ஜிஓ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உங்கள் அனைவருக்கும் ஜிஓ இருக்கும். நான் ஏற்கனவே நம்ம ப்ரீவியஸாக நான் பாஸ் பண்ணியிருக்கோம். 2020ஆம் ஆண்டு வெளியான அந்த ஜிஓவிலேயே வந்து தமிழ்நாடு ரூரல் டெவலப்மெண்ட் ஜிஓவிலே தெளிவாக போட்டிருக்காங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் அது வந்து மெயின் ரூலில் வரலை அப்படிங்கிறது தான் இங்கே இது. இப்போ ரொம்ப பேர் நம்ம சேனலில் இப்போ புதுசாக ஃபாலோ பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க தெரியாது அதெல்லாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன ரூல் அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த ஜிஓ. இந்த 2020ல் வெளியான இந்த ஜிஓ இருக்கு இல்லையா, இதில் போட்டிருப்பாங்க amendment of the rules of the post of overseer JDO and road inspector. இந்த ஜிஓ வெளியிட்டது யாரு? Rural development department. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அதனுடைய டீட்டெயில்டு. அது தெளிவாக போட்டிருப்பாங்க. The The post of road inspector is must possesses an ITI certificate in civil draftsmanship from a government recognized institute. ஓகேங்களா? இதுதான் போட்டிருப்பாங்க. இப்படி போட்டு என்ன போட்டாங்கன்னா கீழே இந்த செகண்ட் பாயிண்ட்ல the post of road inspector is the entry level post engineering wing of road development department. The road inspector with the diploma in engineering qualification can only promoted as overseers. There is no provision in the existing rules to promote the road inspector the IT qualification to the higher post. இதைத்தான் அவர் சொல்றாரு. ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட் ஒரு என்ட்ரி லெவல் போஸ்ட் தான். அப்படிங்கும்போது இதுக்கு வந்து எப்படி நீ வந்து ஐடிஐ முடிக்காத டிப்ளமோ பிஇ வந்து நீ எவ்வளோ அலோவ் பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா இவங்க சொல்றாங்க, இதை சொல்றாங்க, இந்த ஒரு பேரா சொல்றாங்க. In the recent years, the number of persons who have acquired the qualification of IT certificate civil draftsmanship has considerably reduced, because of which the Department of Rural Development and Panchayat Department is finding it difficult to fill up the road inspector vacancies. Road inspector post is the entry level post engineering unit and is significant in the implementation of road works under various schemes like இதெல்லாம் போட்டிருக்காங்க இல்லைங்களா? போட்டுட்டு moreover, the recent years many new technologies are used in the execution of road works which requires close monitoring by officers who were technically highly qualified. Therefore, the diploma holders in civil engineering may be also considered for recruitment as road inspector in addition to civil draftsmanship னு சொல்றாங்க. இதைத்தான் அவர் படிக்கிறாரு, அந்த லாயர் படிக்கிறாரு, சீனியர் டாக்டர் படிக்கிறாரு. அப்ப சொல்றாங்க அது அடிஷனலாக வருது, டிப்ளமோ சிவிலுங்கிறது addition to IT civil draftsmanship இருக்கணுங்கிறாங்க. ஸோ அப்படி தான் வருது. அப்புறம் வந்து இதை சொல்றாங்க, இந்த ஃபோர்த்து பேராவை, அதாவது 500 இன்ஜினியரிங் காலேஜ் மேலே இருக்குது. ஸோ அதிகமான வந்து வெளியே வராங்க அவங்களோட இது. அப்போ பார்க்கும்போது டிப்ளமோ ஐடிஐ அது என்ன பண்ணுறாங்கன்னா அவர் சொன்ன அந்த இதை ஃபுல்லாக படிக்கிறாரு. இதை ஃபுல்லாக படித்தோடனே அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மெயின் ரூலில் என்ன இருக்குது நீ சொல்லலாம், இது வந்து அமெண்ட்மெண்ட் தான், இந்த அமெண்ட்மெண்ட் தான் ஓகே தான். ஆனால் இந்த அமெண்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி அந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய இது வெளியிட்டாங்களா? இந்த அமெண்ட்மெண்ட் சொன்ன மாதிரி ரோடு இன்ஸ்பெக்டர் வேலைக்கு டிப்ளமோ civil பிஎஸ்சி எலிஜிபிளாக அவங்க சொன்னாங்களா? இல்லை இல்லை. அப்போ ஒரிஜினல் ரூல் என்ன இருக்குது அதான் நான் பார்க்கணும் அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த வழக்கினுடைய இது போகிறத பார்க்கும்போது நமக்கு தெரியக்கூடியது என்ன அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து அது ஏற்கனவே ஜாயின் பண்ணிட்டாங்க, அவங்க போய் ஜாயின் பண்ணி ட்ரைனிங் முடிச்சிட்டாங்க. ரூலில் உள்ளது என்னவோ அதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. யாராக இருந்தாலுமே நம்மளும் அதான் வீடியோ போட்டோம், ரூலில் இதான்ப்பா இருக்குது அப்படின்னா நம்மளும் நிறையா பேர் கோவப்பட்டாங்க, திட்டினாங்க, பல்வேறு குரூப்பில் திட்டினாங்க. நம்ம ரூலில் தான் சொல்ல முடியும், ரூலில் உள்ள அதான் இதுதான் அவங்க சொல்கிறாங்க. ரூலில் என்ன இருக்குது அதை போட்டு பாருன்ட்டாங்க. ரூலில் என்ன இருக்குது? ரூலில் தான் இருக்குது. ரூலில் டிப்ளமோ civil பிஎஸ்சி தரல. ரூலில் என்ன இருக்குது? ஒன்றே ஒன்று தான் இருக்குது.
தெளிவாக போட்டிருக்காங்க. ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டை தான் ஃபில்லப் பண்ணணும். அப்படி ஃபில்லப் பண்ணும்போது தெளிவாக கொடுத்துருப்பாங்க இந்த காலத்தில், must possess an ITI certificate in civil draftsmanship from a government institute, provided that preference shall be given to the persons pursuing diploma civil. இதுதான் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும் போது preference only given the diploma civil, but main என்ன இருக்குது, ஐடி சர்டிஃபிகேட் இருந்தால் தான் உங்களுக்கு போஸ்டிங்கு அப்படின்னு சொல்லிட்டாரு நீதிபதி. அப்போ இந்த அட்வொகேட் சாரு அவங்க வழக்கு தொடுத்தவங்களுடைய அட்வொகேட்டும் சரி, அந்த வழக்கு ஆப்போனண்ட்டாக உள்ள அவங்களுடைய அட்வொகேட்டும் சரி, ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் வச்சு பேசும்போது அவங்க நீதிபதி சொல்லக்கூடியது இதுதான், நான் சொன்னது தான். ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது நவம்பர் 11 அன்னைக்கு நடக்கக்கூடிய இதில் நான் பார்த்துக்கலாம். நம்ம வர வர நம்ம வீடியோவை நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம். அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தான் தெரியும், போக போக தான் தெரியும். நம்ம வந்து ரியாலிட்டி என்னவோ நம்ம அதான் வீடியோ அப்லோட் பண்ண முடியும். இப்போ ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நீங்கள் போடுங்க போடுங்கன்னு கேட்குறாங்க இல்லைங்களா, வீடியோ போடுங்க. நீங்கள் வந்து அது என்ன சொல்கிறாங்க சில பேர், நீங்கள் வந்து ஐடி இப்போ அவங்க வேலைக்கு போனனால நீங்கள் வீடியோ போட மாட்டேறீங்க அப்படிலாம் பேசுகிறாங்க. அப்படிலாம் இல்லை, ஒன்று முடிஞ்சுன்னு நினச்சி நான் வீடியோ போடலை, அவ்வளோதான். அது போடணும்னா நமக்கு வந்து ஐடிஐ டிப்ளமோ பிஇ அப்படின்னு இல்லை, ரூலில் என்ன இருக்குது அதெல்லாம் சொல்ல முடியும். ரூலில் வந்து மஸ்ட் ஐடிஐன்னு இருக்குது. இப்போ ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வெளியான அறிவிப்பில் diploma civil or BE civil ITI civil டிராஃப்ட்ஸ்மேனா நம்ம கேட்க முடியாது. 6 6 தானே, அப்போ என்ன பண்ணிக்கலாம். மஸ்ட்டு பாசஸ்ன்னு போட்ட பிறகு அப்புறம் எப்படி மற்றவங்க அப்ளை பண்ணலாம் தான் நான் சொல்லலை, ரூலில் இருக்குது. அதைத்தான் சாரும் உச்சநீதிமன்றத்தோட நீதிபதி அவரும் சொல்கிறாரு. இப்போ அதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய முடியும்? ஸோ ஆனால் அந்த வழக்கு மிக முடியலை, அதை ஒத்தி வச்சிருக்காங்க 11th அன்னைக்கு. ஸோ 11th இந்த வழக்கு என்ன வருதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதை வெயிட் பண்ணி பார்க்கணும் நம்ம தெரியும். ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம அப்டேட் பண்ணுவோம். நீங்களும் பாருங்கள், நீங்கள் பார்த்தாலும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் பார்த்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஒரு மேட்ரை வந்து நான் கொண்டு போய் சேர்க்கணும், இந்த மாதிரி நடந்திருக்குன்னு. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. So anyways road inspector exam எழுதி வெயிட் பண்ணக்கூடிய அப்பாயின்மெண்ட்டு வாங்கினாலும் சரி, இந்த வழக்கு தொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். யாருக்கு தெரியலையோ அவங்க இந்த வீடியோ பார்த்துக்குங்க. Thank you.